அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு கோவை அவினாசி சாலையில ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் செலவுல பத்து கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிதாக கட்டப்பட்ட தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான மேம்பாலத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஓ மன்னிக்கணும், இனி அவரை அப்படி கூப்பிடக்கூடாது, அதற்கான தகுதியை அவரு இழந்துட்டாரு. திராவிட மாடல் முதலமைச்சர், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தெலுங்கு மக்களின் பாதுகாவலர், தெலுங்கு மக்களின் சேவகர், தெலுங்கு மக்களுக்கு மட்டுமே சேவை செய்யக்கூடிய, அவர்களுக்கு மட்டுமே நல்லது செய்யக்கூடிய தெலுங்கு முதலமைச்சரான ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த புதிய மேம்பாலத்தை திறந்து வச்சிருக்கிறாரு. அந்த பாலத்தை திறந்து வச்சதோட மட்டும் நிக்காம அந்த பாலத்திற்கு இந்தியாவின் எடிசன் என்று தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தெலுங்கு மக்களால் மட்டுமே போற்றி புகழ்ந்து பேசக்கூடிய போலி விஞ்ஞானி ஜி டி நாயுடு அவர்களின் பெயரையும் வச்சிருக்கிறாரு. இது கூட ஆச்சரியம் இல்லைங்க. ஏன்னா தெலுங்கு முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் தெலுங்கரான ஜி டி நாயுடுவோட பேரை அந்த பாலத்துக்கு வச்சிருக்கிறாரு. ஆனா இதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஜி டி நாயுடுவோட பேரை இந்த பாலத்துக்கு வச்சதுக்காக ஒருத்தர் நன்றி தெரிவித்து கோவை முழுக்க சுவரொட்டி அடிச்சு ஒட்டி இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவரும், தெளிவா கேட்டுச்சா உறவுகளே? நான் வேணும்னா மறுபடியும் சொல்லட்டா? தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவரும், பூட்டிய வீட்டிற்கு முன்பு நின்று கூச்சலிடக் கூடியவரும், வீட்டில் ஆண் மக்கள் யாரும் இல்லாத போது வீட்டில் இருக்கின்ற பெண்களிடம் சென்று தன்னுடைய வீராப்பை காட்டக்கூடிய வீராதி வீரரும் சூராதி சூரருமான கோவை ராமகிருஷ்ணன் தான் ஜி டி நாயுடு அவர்களின் பெயரை அந்த பாலத்திற்கு வைத்ததற்காக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து கோவை முழுக்க சுவரொட்டி அடிச்சு ஒட்டியிருக்கிறார். வெளி வேஷத்திற்குத்தான் நாங்க எல்லாரும் பெரியாரிஸ்டுகள், நாங்க எல்லாரும் ஜாதி ஒழிப்பு போராளிகள், நாங்க எல்லாரும் கருப்பு சட்டக்காரங்க அப்படின்னு இந்த கோவை ராமகிருஷ்ணன், கி வீரமணி, கொளத்தூர் மணி இத்தியாதி இத்தியாதி பல கருப்பு சட்டை திராவிட அல்லக்கைகள் எல்லாரும் பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இவங்களுக்கு இவங்களோட ஜாதி பாசமோ இன பாசமோ மொழி பாசமோ ஊறி போயிருக்கும். ஏதாச்சும் ஒரு கட்டத்துல அது பொத்துக்கிட்டு வெளியே வந்துரும். அப்படித்தான் இங்கையும் கோவை ராமகிருஷ்ணனுக்கு தன்னுடைய ஜாதி பாசமோ தன்னுடைய தெலுங்கு மொழி பாசமோ தெலுங்கு இன பாசமோ பொத்துக்கிட்டு வந்துருச்சு. நம்ம கிட்ட பேசும் போதெல்லாம் எப்படியெல்லாம் பேசுவாங்க. இந்தியாவிலேயே தன்னுடைய பெயருக்கு பின்னால் ஜாதி பெயரை போட்டுக்கொள்ளாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான், அதற்கு காரணம் எங்க ஐயா பெரியார் தான் அப்படின்னு எல்லாம் பீலா விடுவாங்க, பெருமை பீத்திக்குவாங்க. ஆனா அப்படிப்பட்ட பெரியாரின் தொண்டர்களான இந்த கோவை ராமகிருஷ்ணனும் கி வீரமணியும் கொளத்தூர் மணியும் இந்த விஷயத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க?
நியாயமா பார்த்தா என்ன செஞ்சிருக்கணும்? ஏன்பா இந்தியாவிலேயே தன்னுடைய பெயருக்கு பின்னால் ஜாதி பெயரை போட்டுக்கொள்ளாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் நம்ம ஐயா பெரியார் தான். அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்துல தன்னுடைய பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போட்டு இருக்கிற ஒரு நபரோட பேரை கொண்டு போய் தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான ஒரு மேம்பாலத்திற்கு வைக்கிறீங்களே, இது என்ன நியாயம்? இதுதான் சமூக நீதி அரசா அப்படின்னு ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு ஸ்டாலின் ஜி டி நாயுடுவோட பேரை வச்சதுக்கு அந்த ஜாதி பேரை கொட்டை எழுத்துல போட்டு ஜி டி நாயுடு அவர்களின் பெயரை இந்த மேம்பாலத்திற்கு வைத்ததற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி, இப்படிக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அப்படின்னு வெக்கமே இல்லாம ரெண்டு காலத்துக்கு போஸ்டர் அடிச்சு கோயம்புத்தூர் முழுக்க ஒட்டி இருக்கிறாங்க. இவங்க தான் ஜாதி ஒழிப்பு போராளிகளா? எல்லாம் வெறும் வேஷம். உள்ளுக்குள்ள தன்னுடைய தெலுங்கு இன பாசமோ மொழி பாசமோ தன்னுடைய நாயுடு ஜாதி பாசமோ இவங்களுக்கு நல்லா ஊறி போயிருக்கு. ஆனா எவ்வளவுதான் சுட்டு போட்டாலும் எவ்வளவுதான் செருப்பால் அடிச்சாலும் இந்த தமிழர்களுக்கு மட்டும் மொழி பற்றும் இனப்பற்றும் வரவே மாட்டேங்குது. எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க பாருங்க. ஒரு தெலுங்கு முதலமைச்சர் தெலுங்கரின் பெயரை தமிழ்நாட்டின் மிக முக்கியமான நீளமான மேம்பாலத்திற்கு வைக்கிறாரு. ஒட்டுமொத்த தெலுங்கனும் அதுக்கு ஆதரவு கொடுக்கிறான். ஆனா எப்படா ஒரு தெலுங்கனோட பேரை அந்த பாலத்துக்கு வைக்கலாம் அப்படின்னு தமிழ் தலைவர்கள் யாருமே ஒன்று கூடி அதை கேள்வி கேட்கவே இல்லை, அண்ணன் சீமானை தவிர. சரி, ஓகே, ஆள்றது ஒரு தெலுங்கு முதலமைச்சர், ஒரு தெலுங்கரோட பேரைத்தான் அந்த பாலத்துக்கு வைக்க போறோம் அப்படின்னு முடிவெடுத்துட்டா ஜி டி நாயுடுவோட பேரை மட்டும் வைக்க வேண்டியது தானே. ஜி டி நாயுடுவோட இயற்பெயர் என்ன? கோபாலசாமி துரைசாமி. அதானே கோபாலசாமி துரைசாமி மேம்பாலம் அப்படின்னு வச்சுட்டு போக வேண்டியது தானே. அந்த பேரை வைக்கணுமா வேணாமா என்பது வேற விவாதம். ஆனா அப்படி ஒரு தெலுங்கரோட பேரைத்தான் வைக்கணும் அப்படின்னா அவரோட இயற்பெயரை மட்டும் வச்சுட்டு போகலாம்ல. எதுக்கு நாயுடு அப்படிங்கிற அந்த ஜாதி பேரையும் சேர்த்து வைக்கிறீங்க? முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இதே மாதிரி யாராச்சும் ஒரு தமிழ் தலைவருக்கு அவருடைய ஜாதி சமூகத்தின் பெயரையும் சேர்த்து ஏதாவது ஒரு சாலைக்கோ கட்டிடத்திற்கோ மேம்பாலத்திற்கோ பெயர் வச்சிருக்கிறாரா? இல்லவே இல்லை. ஏற்கனவே பெயர் வைக்கப்பட்ட சாலைகள், மேம்பாலங்கள், கட்டிடங்கள் இங்க எல்லாம் அந்த பெயர்களை திருத்தி தான் வச்சிருக்கிறாரு. எடுத்துக்காட்டுக்கு சென்னை நந்தனம் பகுதி ஒய் எம் சி ஏ மைதானம் இருக்குல்ல, புத்தக கண்காட்சி நடக்குமே, அந்த பகுதியில நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரில் ஒரு சாலை இருந்துச்சு. அந்த சாலையோட பேரை இப்ப எப்படி திருத்தி வச்சிருக்கிறாங்க தெரியுமா? பசும்பொன் முத்துராமலிங்கனார் சாலை. தேவரை வெட்டிட்டாங்க. ஏன்னா அது வந்து ஜாதி பேராம். சரி, ஓகே, ஜாதி பேரு நமக்கு தேவையில்லை, வெட்டிட்டீங்க. இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டையும் சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது கோவை கவுண்டம்பாளையம் தொகுதியில் திமுக சார்பாக போட்டியிட்ட பையா கவுண்டர் என்பவருக்காக பரப்புரை செய்வதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தாரு. அப்ப இந்த பையா கவுண்டரை ஆதரிச்சு வாக்கு சேகரிக்கும் போது பையா கவுண்டரின் பெயரை எப்படி சொன்னாரு தெரியுமா? பையா என்கின்ற கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னாரு. கவுண்டர் என்கின்ற பெயரை ஐயா ஸ்டாலின் சொல்ல மாட்டாராம். ஏன்? ஏன்னா அவரு பகுத்தறிவாளர், பெரியாரிஸ்ட், ஜாதி ஒழிப்பு போராளி. ஆனா என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியலீங்க, ஒசூர்ல இருந்து யாரு வந்தாலும் சரி பார்த்த உடனே நம்ம ஐயா சொல்லிடுவாரு, என்ன கவுடாவா? அது எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரியல. பார்த்த உடனே எல்லா திராவிடர்களும் கரெக்டா ஒருத்தனோட ஜாதிய கண்டுபிடிச்சிடுறாங்க. சோ கவுடா அப்படிங்கிற ஜாதி பேரை ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரு, நாயுடு அப்படிங்கிற ஜாதி பேரை ஒரு பாலத்துக்கு வைப்பாரு. ஆனா இதே மாதிரி தமிழ் சமூகங்களோட பேரை சொல்ல மாட்டாரு. தமிழ் சமூகங்களோட பேரை எந்த ஒரு இடத்துக்கும் வைக்கவும் மாட்டாரு. ஏன் இந்த பாரபட்சம்? ஏன் இந்த பாகுபாடு? அப்ப இத்தனை நாட்களாக திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் பேசி வந்த ஜாதி ஒழிப்பு என்பது தமிழ் ஜாதிகளின் ஒழிப்பு மட்டும்தானா? அந்த ஜாதி ஒழிப்புக்குள்ள தெலுங்கு ஜாதிகள் வராதா? இவங்களோட இரட்டை நிலைப்பாடு இருக்கு தெரியுமா? தமிழ் ஜாதிகள் அப்படின்னா ஒரு நிலைப்பாடு, தெலுங்கு ஜாதிகள் அப்படின்னா ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டை நீங்க பல இடங்கள்ல தெளிவா பார்க்கலாம். நுட்பமா ஆராய்ஞ்சு பார்த்தா இந்த திமுக அரசோட தெலுங்கு இன வெறி, தெலுங்கு ஜாதி வெறி எல்லாம் அப்பட்டமா தெல்ல தெளிவா தெரியும். எடுத்துக்காட்டுக்கு திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த உடனே கருணாநிதிக்கு ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்துல ஒரு சிலையை வச்சாங்க. அந்த சிலைய யார வச்சு திறந்தாங்க? அன்றைக்கு துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடுவை வச்சு திறந்தாங்க. இன்னைக்கும் போய் பாருங்க, அந்த சிலைக்கு கீழே இந்த சிலையை திறந்து வைத்தவர் துணை ஜனாதிபதியான வெங்கையா நாயுடு அப்படின்னு அந்த தெலுங்கு ஜாதியோட பேரையும் குறிப்பிட்டு கல்வெட்டு வைக்கப்பட்டிருக்கும். கருணாநிதி யாரு? ஜாதி ஒழிப்பு போராளி. அவருடைய சிலையை திறந்தது யாரு? வெங்கையா நாயுடு. வெக்கமா இல்ல? இதே மாதிரி பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுத்து ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்துல தமிழ்நாட்டில வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டில வெளியிடும் போது அந்த திரைப்படத்தின் பெயர் பெரியார். ஆனா அதே திரைப்படத்தை ஆந்திராவில வெளியிடும் போது மட்டும் ஈ வே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு மாத்திட்டாங்க. ஏன்? ஏன் ஆந்திராவுக்கு போகும்போது மட்டும் அந்த படத்தோட பேரு ஈ வே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு மாறுச்சு? இத்தனைக்கும் அந்த படத்துல இருபதாவது நிமிஷத்திலேயே ஈவேரா தன்னுடைய பேருக்கு பின்னாடி இருக்கிற நாயக்கர் என்கின்ற ஜாதி பட்டத்தை நீக்கிடுவாரு. அந்த காட்சி அந்த படத்திலேயே வரும். அப்படிப்பட்ட காட்சி வர படத்தோட பேர் என்ன? ஈ வே ராமசாமி நாயக்கர். அந்த படத்தை ஆந்திராவில வெளியிட்டது யார் தெரியுமா? அதுவும் தெலுங்குலயே பேசி வெளியிட்டது யார் தெரியுமா? நம்ம ஐயா மு க ஸ்டாலின் தான். கூட போனது திராவிடர் கழகத்தின் தலைவர் மானமிகு ஐயா வீரமணி தான். இப்ப இந்த பாகுபாடுகளை தமிழ்நாட்டோட பள்ளி பாட புத்தகங்கள்ல கூட நீங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டோட பள்ளி பாட புத்தகங்களை எடுத்து பாருங்க, அதுல எங்கேயாச்சும் ஒரு தமிழ் அறிஞரோட தமிழ் தலைவரோட பேரு அவருடைய ஜாதி சமூகத்தோட பெயரோட சேர்த்து குறிப்பிடப்பட்டிருந்தா அந்த ஜாதி சமூகத்தின் பெயரை அழிச்சிட்டு இருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு உ வே சாமிநாத ஐயர் அப்படின்னு வந்தா உ வே சாமிநாதர் அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு வந்தா அந்த பிள்ளைய தூக்கிட்டு வ உ சிதம்பரனார் அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். ஆனா அதே தமிழ்நாட்டோட பள்ளி பாட புத்தகங்களை எடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார் என்கின்ற கேள்விக்கு என்ன பதில் இருக்கும் தெரியுமா? முத்துலட்சுமி ரெட்டி. அது என்னது அது ரெட்டி, அங்க மட்டும் ரெட்டி வருது. அதே மாதிரி இந்த திமுக அரசு ரெண்டு திட்டத்தை அறிவிச்சது. ஒண்ணு மகப்பேறு நிதி உதவி திட்டம், அதனுடைய பெயரும் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம். அதே மாதிரி முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண நிதி உதவி திட்டம். இந்த இடத்துல மட்டும் ரெட்டி அப்படிங்கிற ஜாதி பேர் வரலாமா? ஏன் இந்த பாகுபாடு, ஏன் இந்த பாரபட்சம்? ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னா எல்லா ஜாதியையும் ஒழி. அது என்னது அது? தெலுங்கு ஜாதியை மட்டும் நீ வச்சுக்குவ, தமிழ் ஜாதிகளை மட்டும் ஒழிச்சிருவேன் அப்படின்னா யாரை ஏமாத்த இந்த நாடகத்தை எல்லாம் நடத்துறீங்க? நான் இந்த பாலத்திற்கு ஜி டி நாயுடு பாலம் என்று பெயர் வைக்க போகின்றேன் அப்படின்னு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த அதே நாள்ல தான் தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணையையும் வெளியிட்டுச்சு. அது என்ன அரசாணை தெரியுமா? தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற ஊர்கள், கிராமங்கள், குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகளுக்கு உள்ள சாதி பெயர்களை நீக்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்த பணிகளை நவம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள் முடிக்க அரசு உத்தரவு. ஒரு பக்கம் ஊரு, கிராமம், குடியிருப்பு, தெரு, சாலை, நீர்நிலை அப்படின்னு இங்கெல்லாம் இருக்கிற சாதி பேரை நீக்குங்க அப்படின்னு அரசாணை வெளியிடுறாரு. இன்னொரு பக்கம் நான் தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான பாலத்திற்கு ஜி டி நாயுடு அப்படிங்கிற சாதி பேரோட இருக்கின்ற ஒருத்தருடைய பெயரை வைக்க போறேன் அப்படிங்கிறாரு. என்ன முரண்பாடு இது? எனக்கு தெரிஞ்சு இந்த அரசாணையில எங்கேயுமே பாலம் அப்படின்னு குறிப்பிடவே இல்லை. அதனால நான் பாலத்துக்கு தானே பேர் வைக்கிறேன், சாலைக்கு வைக்கலையே அப்படின்னு இந்த திராவிட ஹைனாக்கள் முட்டு கொடுத்தாலும் கொடுக்கும். சகோதரர் அருள்மொழிவர்மன் கூட நகைச்சுவையா கேட்டாரு, பாலம் மட்டும் என்ன அந்தரத்திலையா தொங்குது, சாலையில தானே போட்டு இருக்கிறாங்க, அப்ப அங்கேயும் ஜாதி பேர் வரக்கூடாது இல்ல, அங்க மட்டும் எதுக்காக ஸ்பெஷலா ஜாதி பேரை குறிப்பிட்டு பேர் வைக்கணும்? சரி, ஓகே, ஏதோ சொல்லிட்டாங்க. இந்த அரசாணைப்படி நாங்க எங்க தெருவுல, எங்க ஊர்ல, எங்க நீர்நிலையில இருக்கிற ஜாதி பேரையெல்லாம் நீக்கிறோம். நீக்கிட்டு அதுக்கு பதிலா என்ன பேரை வைக்கிறது? அதுக்கும் அவங்க ஒரு பட்டியலை கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன பட்டியல்? குளம் மற்றும் நீர்நிலைகளுக்கு ரோஜா, மல்லி, செம்பருத்தி, சூரியகாந்தி, சாமந்தி, தாழம்பூ, காந்தல் அப்படின்னு மலர்களோட பேரை வையுங்க.
சரி, தெருக்கள் மற்றும் சாலைகளுக்கு திருவள்ளுவர், ஔவையார், கபிலர், சீத்தலை சாத்தனார், நக்கீரர், பிசிராந்தையார், கம்பர், அகத்தியர், காமராசர், கலைஞர். எவ்வளவு நைஸா எங்க அப்பா பேரை கொண்டு வந்து நுழைச்சம் பாத்தியா? இங்க இருக்கு ஐயா ஸ்டாலினோட சூட்சமம். அதுவும் பாருங்க, காமராஜரோட பேரை அவருடைய பெருந்தலைவர் என்கின்ற பட்டத்தை குறிப்பிடாம மொட்டையா காமராஜர் அப்படின்னு பட்டியல சேர்த்திருக்கிறாங்க. ஆனா கருணாநிதியோட பேரை மட்டும் கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சேர்த்திருக்கிறாங்க. தமிழ் தலைவர்கள் மேல எவ்வளவு வெறுப்பு பாருங்க. இந்த பட்டியல்ல ஒரு இடத்துல கூட ஆதி தமிழ்குடியை சேர்ந்த தலைவர்களான தாத்தா அயோத்திதாசரின் பெயரோ, தாத்தா ரெட்டமலை சீனிவாசனின் பெயரோ, தாத்தா எம் சி ராஜாவின் பெயரோ இடம்பெறவே இல்லை. ஜீவானந்தத்தோட பேர் இல்லை, கக்கனோட பேர் இல்லை, யாரு நம்ம ஐயா நல்ல கண்ணுவோட பேர் கூட இல்லை. ஆனா கருணாநிதியோட பேர் மட்டும் வந்து சொருவிக்குச்சு. ஏற்கனவே கோயம்புத்தூர்ல ஜி டி நாயுடுவுக்கு பல சாலைகள் இருக்கு, தெருக்கள் இருக்கு. அதனால இந்த பாலத்தோட பேரை மாத்தணும். மாத்திட்டு தீரன் சின்னமலையோட பேரை வையுங்க. இல்லையா காளிங்கராயன் பேரை வையுங்க. அப்படியும் இல்லையா அவினாசி லிங்கம் செட்டியாரோட பேரை வையுங்க. அதுவும் இல்லையா வி கே பழனிசாமி கவுண்டரோட பேரை வையுங்க. எத்தனையோ தமிழ் தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட பேரை வையுங்க. அதை விட்டுட்டு பம்படியா நான் ஒரு தெலுங்கனோட பேரைத்தான் வைப்பேன் அப்படின்னா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல மிகப்பெரிய பின்விளைவுகளை திமுக சந்திக்கும். ஏற்கனவே கோவையில் இருக்கின்ற கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் திமுக மேல சரியான காண்டுலையும் கடுப்புலையும் இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த கோபத்தினாலதான் இந்த கவுண்டர் சமூகத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் பழிவாங்கி இருக்கிறாரோ? ஏன் சொல்றேன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கோங்க. ஒட்டு மொத்தமா கொங்கு மண்டலத்துல ஐம்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஆனா அதுல பதினேழு தொகுதிகளை மட்டும்தான் திமுக கைப்பற்றுச்சு. மீதி இருக்கிற எல்லா தொகுதிகளையும் அதிமுக தான் கைப்பற்றுச்சு. கொங்கு மண்டலம் என்பது என்னைக்குமே அதிமுகவோட கோட்டையாத்தான் இருந்திருக்கு. அதை கைப்பற்ற முடியலையே, அங்க பெரும்பான்மையா இருக்கிற கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் திமுகவிற்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற கோபத்துல தீரன் சின்னமலையையும் காளிங்கராயனையும் புறக்கணிச்சுட்டு ஒரு போலி விஞ்ஞானியான ஜி டி நாயுடுவோட பேரை கொண்டு வந்து இந்த பாலத்திற்கு வச்சிருப்பாரோ அப்படிங்கிற யோசனையும் வருது. செஞ்சாலும் செய்வாங்க, செய்யக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. சோ ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டார். எனக்கு வந்து கவுண்டர் சமூகத்தோட ஓட்டு முக்கியம் கிடையாது, எனக்கு கோவை பகுதியில் வசிக்கின்ற நாயுடு மக்களின் வாக்கு தான் முக்கியம் அப்படின்னு அவர் ஒரு முடிவு எடுத்துட்டார். இப்ப தமிழ் சமூகத்தை சேர்ந்த கவுண்டர்கள் ஒரு முடிவு எடுக்கணும். இனி திமுகவிற்கு கொங்கு மண்டலத்துல ஒரு இடம் கூட கிடைக்க கூடாது, கிடைக்க விட மாட்டோம் அப்படின்னு முடிவு எடுக்கணும்.
புரியுதா உங்களுக்கு? மத்த இடத்துல எல்லாம் ஜாதி பெருமை பேசுறீங்கல்ல, கெத்து காட்டுறீங்கல்ல, உங்க ஜாதி பெருமையை இதுல காட்டுங்க. குறைஞ்சபட்சம் இதுலயாச்சும் ஒத்துமையா இருங்க. நம்மள ஒருத்தன் ஏமாத்திட்டு, நம்மள ஒருத்தன் முதுகுல குத்திட்டு நம்ம முன்னாடி ஓட்டு கேட்டு வரக்கூடாது, நம்ம பகுதியில ஜெயிக்க கூடாது அப்படின்னு முடிவெடுங்க. முடிவெடுத்து திமுகவிற்கு பாட கட்டுற வேலையை பாருங்க. புரியுதா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.